இன்னைக்கு நம்ம முப்பத்தி ஆறாவது கதையா இரண்டு அணில் நண்பர்களோட கதையை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே ஏதோ ஒன்று நினச்சி ஒரு எதிர்பார்ப்போட ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் ஓடிட்டு தான் இருக்கோம். அப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய இலக்கை நோக்கி ஓடும்போது நம்ம நினைக்கிறது தான் நடக்கும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம எதிர்பாராத நேரத்தில் நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். அந்த மாதிரியான நேரத்தில் நம்மளுடைய மனசு வந்து துவண்டு போகாமல் இருக்க இந்த இரண்டு அணில் நண்பர்களோட கதை உங்களுக்கு கை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு காட்டுக்குள்ள இரண்டு அணில்கள் நண்பர்களாக வாழ்ந்து வந்தன. ஒரு அணிலின் பெயர் புத்தி, மற்றொரு அணிலின் பெயர் மத்தி. இந்த புத்தி அணிலானது எப்போதும் கடவுள் பக்தியோடு இருக்கும். ஆனால் மத்தி அணில் அதற்கு அப்படியே எதிர்மறையானது, அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாதது. இந்த புத்தி அணில் அதனுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, அதாவது நன்மை நடந்தாலும் சரி தீமை நடந்தாலும் சரி, எல்லாம் கடவுளின் செயல் என்றும் எல்லாம் நன்மைக்கே என்றும் கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு ஏதோ ஒரு நன்மை நமக்கு நடக்கப் போகிறது என்று தனக்குத்தானே சமாதானம் செய்து கொள்ளும். ஆனால் மத்தி அணில் புத்தி அணில் செய்வதையெல்லாம் பார்த்து ஏளனமாய் சிரிக்கும். உன்னை மீறி உன்னுடைய வாழ்க்கையில என்னடா நடக்க போகுது, நீ என்ன நினைக்கிறாயோ அதுதானே உன்னுடைய வாழ்க்கையிலையும் நடக்கும் என்று மத்தி அணில் அந்த புத்தி அணிலுக்கு அறிவுரை கூறும். ஆனால் அதை எதையுமே அந்த புத்தி அணில் காதில் வாங்குவதே இல்லை. ஒரு நாள் அந்த இரண்டு அணில் நண்பர்களும் காட்டுக்குள் பழங்களை பறித்து தின்பதற்காக சென்றார்கள். அங்கு பழங்கள் நிறைய இருப்பதை பார்த்த அந்த இரண்டு நண்பர்களும் சந்தோஷத்தில் இங்கேயும் அங்கேயும் ஓடியாடி அந்த மரத்தில் விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்போது எதிர்பாராத நேரத்தில் அந்த புத்தி அணில் கீழே விழுந்து விட்டது. முதுகில் பலத்த அடி, சின்னதாக ஒரு காயமும் கூட ஏற்பட்டது. வலி தாங்க முடியாமல் புத்தி அணில் முதுகில் தேய்த்து கொண்டு, ஏதோ ஒரு நல்லதுக்கு தான் நம்ம கீழே விழுந்துட்டோம், நல்ல வேளை நமக்கு பெருசா எதுவும் அடிபடலை, எல்லாம் நன்மைக்கு என்று சொல்லிக்கொண்டும் அடிபட்ட இடத்தில் தேய்த்து கொண்டும் நன்றி கடவுளே, தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்லிக்கொண்டு மேலே மத்தி அணிலை பார்த்தது. ஆனால் மத்தி அணில் தன் நண்பன் கீழே விழுந்ததை எண்ணி சிரித்து கொண்டு ஏளனமாய் கேலி செய்தது. நீ ஒழுங்கா மரத்தை பிடிக்காம கவனக்குறைவா விழுந்ததுக்கு ஏண்டா கடவுளுக்கு நன்றி சொல்ற என்று புத்தி அணிலை பார்த்து கேட்டது அந்த மத்தி அணில். உடனே புத்தி அணில் சொன்னது, டே மத்தி நண்பா, நான் கீழே விழுந்தவுடன் செத்து போயிருக்கலாம், ஆனா சின்னதா அடிபட்டதோட நான் தப்பிச்சிட்டேன். இதிலிருந்து நம்மளை சுத்தி எது நடக்குதோ எல்லாம் நன்மைக்கே, நம்மளையும் மீறி ஏதோ நம்மளை இயக்குதுன்னு நான் முழுமையா நம்புறேன். இதை விட சிறந்த உதாரணம் நான் உனக்கு காட்ட முடியாது என்று சொல்லிவிட்டு மத்திய அணிலை மேலே நிமிர்ந்து பார்த்தது புத்தி அணில். அவ்வளவுதான், புத்தி அணிலுக்கு ஒரு வினாடி தலையே சுத்திருச்சு. ஏன்னா மத்திய அணிலோட பக்கத்துல ஒரு பெரிய பாம்பு ஒன்று தன்னோட வாயை ஆன்னு பொளந்துக்கிட்டு மத்திய அணிலை பிடிக்க ஆயத்தமாக இருந்தது. இதை பார்த்த புத்தி அணில் தன் நண்பனிடம், டே மத்தி நண்பா, சீக்கிரம் கீழே குதிடா, உன் பக்கத்துல பாம்புடா என்று சொல்லி முடிப்பதற்குள் லபக்கென்று அந்த பாம்பு மத்தி அணிலை விழுங்கியது. ஒரு நிமிடத்திற்குள் எல்லாமே மாயமாய் நடந்து முடிந்தது. அதை பார்த்த புத்தி அணிலுக்கு கை கால்கள் எல்லாம் விடவிடவென ஆட ஆரம்பித்தது. தன் நண்பன் தன் கண்ணு முன்னாடியே இப்படி இறந்து போயிட்டானே என்று பயங்கரமாக அழுதது அந்த புத்தி அணில். அதன் பிறகு தன்னை இவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றிய கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு நம்மை சுற்றி நடக்கிற எல்லா இன்ப துன்பங்களுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும், எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லிவிட்டு தன் நண்பன் மத்தியை நினைத்து சோகத்துடன் மறுபடியும் தன்னுடைய இருப்பிடத்திற்கே சென்றது அந்த புத்தி அணில். இந்த கதை இத்தோடு முடிந்தது. இதே போலதான் நண்பர்களே நம்முடைய வாழ்க்கையும். எப்போதும் நம்முடைய வாழ்க்கையை நினைத்து நமக்கு திட்டமிடல் என்பது எப்போதும் இருக்கணும். அதே சமயத்துல ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். அதையும் மீறி நமக்கு ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா நம்ம ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். நமக்கு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நமக்கு நடக்கலாம். எதிர்பாராத விஷயங்களை நம்ம கண்டிப்பாக நம்ம எதிர்கொண்டு தான் ஆகணும். இப்படி நடந்து போச்சே அப்படின்னு உட்கார்ந்து வருத்தப்படக்கூடாது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு நமக்கு நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு தான் நம்பிக்கையோடு நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகரணும். நாம் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பாராத விஷயங்களை எதிர்கொண்டு நம்ம வாழ்ந்து தான் பார்ப்போமே. ஒரு காட்டுல வளையும் தன்மையுள்ள ஒரு மரம் புயலில் சிக்கினாலும் அந்த மரத்திற்கு ஒன்றும் ஆகாது. அதே போல தான் நண்பர்களே, நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை மீறி உங்களுக்கு ஒரு கஷ்டம் நடக்கும்போது உங்களாலும் அதற்கு சமமாக வளைந்து கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்கள் எப்போதும் நமக்கு கெட்டதாக இருக்கும் என்றும் சொல்லவும் முடியாது. நாம் நினைக்கும் விதத்தில் தான் நம் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நாம் எல்லோருமே ஆசைப்படுவோம். ஆனால் அப்படி நடக்கவே நடக்காது. அதனால மன உறுதியோடு இருக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நமக்கு ஏற்பட்ட மோசமான சூழ்நிலையிலும் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குதான்னு ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டும். காட்டுக்குள்ள வாழ்ந்த புத்திய நிலை போல நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தன்னம்பிக்கையோடு தொடருங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான கதையில நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது Karthik in thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.